இல்ல, கை குழந்தைகளுக்கும் கொடுக்கறது இல்ல, உனக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் அங்க போடுறான் உண்டை. அப்ப நம்பிக்கை ஈழத்துல நடந்தது அங்க நடந்துட்டு இருக்கு. அந்த இளைஞர் இந்த பாதி இளைஞர்கள் பாதி தமிழர்கள் எல்லாருமே இந்த கூத்தாடி தற்கொலை பின்னாடி போய் நின்று அவ வாழ்க்கை இவ வாழ்க்கை நீ அப்ப மயிர் வாழ போறன்னு உனக்கு தெரியாது. அதை போன்று இன்னைக்கு நடந்து கொண்டிருக்குது பாலஸ்தீனத்துல. அமெரிக்கா ஆதிக்கம் நாடு வல்லரசு நாடு தான் பெரிய நாடு அப்படின்னு சொல்லி போனதுக்கு சொல்றவ உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அந்த போரை நிறுத்தி இருக்கணுமா இல்லையா? அதே போல இந்தியா நான் மூன்றாவது வல்லரசு நாடா வரப்போறோம்னு சொல்லி மகிழ்ச்சி தான் வரட்டும். நீ இன்னைக்கு ஒரு இந்தியாவும் அமெரிக்காவும் நினைச்சிருந்தா அந்த போரை நிறுத்திருக்கலாம். இவங்க வேடிக்கை பாக்குறாங்க அட்டை பூச்சி போல. அடி இவனுக்கு இவன் பெருசுல, இவனை பொறுத்து இவன் ரெண்டு பேரும் சாகணும், இவன் பொறுத்து இவனும் சாகணும் அப்படின்ற நோக்கத்துல இவங்க சண்டையை கூட்டி விடுறாங்க. இன்னைக்கு அப்பாவிகள் தண்ணி இல்ல, இன்னைக்கு சொந்த நிலத்துல ஈழத்துல நடந்தது இல்லையா அதே தான், வேற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஈழத்துல என்ன நடந்ததோ பாஸ்பரஸ் குண்டா போட்டு கொன்னாலோ அதே போலதான் போறான், குண்டா போட்டு கொல்றான், அவன் வந்து பலாத்காரம் பண்றான், கேட்க நாதி இல்லை. அப்படிப்பட்டதுதான் இன்றைக்கு தமிழக தன்னன் வேல்முருகன். தமிழ்நாடு இல்ல, உலகத்தில் தமிழர்கள் எங்க வாழ்வுரிமைக்கு பாதிக்கப்படுகிறார்களோ அந்த வரைக்கும் குரல் கொடுக்கிற ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள். நினைக்கலாம் ஏதோ பேசுறாரு திமுக கூட்டணி இல்ல, நாங்க எந்த கூட்டணி இருக்கோம், எங்களுக்கு வந்து சீட்டோ நோட்டோ எதுவுமே முக்கியம் கிடையாது. மக்கள் தான் மக்கள் வாழ் உரிமைக்காக தான் நாங்க இப்போ தமிழக வாழ்வுரிமை கொள்கை பிரதான கொள்கை. நாங்க எதுக்காக இவங்களுக்கு வரணும்? ஏன்னா எங்க மாமா மச்சாங்க இவங்க நாங்க வருவோம். நீங்க வேணா சொல்லலாம் அவன் இவன் நீ பிரிக்கலாம், அதெல்லாம் ஒரு காலத்தையும் நீ அந்த பக்கம் பெங்களூர் தான் அவன் படத்தெல்லாம் ஓட்டிக்கலாம். தமிழ்நாட்டுல பிஜேபி பருப்புங்க ஓடவே ஓடாது, மலர் மலர் மலராக்காது, தாமரை மலராது தமிழகத்தில். நீ யார் அண்ணா திமுக கூட போய்க்கலாம், யார் கூட வேணுமோ போய் பிரச்சனை கிடையாது. அதை போன்று இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டன ஆர்ப்பாட்டத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்க அருமை நண்பருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அமெரிக்கா நாடே, அமெரிக்கா நாடே, கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? குழந்தைகள் சத்தம் கேட்கவில்லையா? பாலஸ்தீனத்தை அழித்த இஸ்ரேல் நாட்டின் இஸ்ரேல் நாட்டின் நடக்குமுறையை அடக்கவில்லையா, அடக்கவில்லையா? அமெரிக்கா அரசே, அமெரிக்கா அரசே, கோழை அரசாக மாறாதே. எங்கள் மக்கள், எங்கள் மக்கள், பாலஸ்தீன மக்கள் எங்கள் மக்கள், விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டோம். அடங்கிவிடு, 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 அடங்கிவிடு. இஸ்ரேல் நாடே அடங்கிவிடு. பயங்கரவாத இஸ்ரேல் நாடே அடங்கிவிடு.
விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட எங்கள் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறையினருக்கும் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கும் இந்த நேரத்தில், அதேபோல் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுக்காக மின்சாரம் கொடுத்து உதவிய நியூஸ் ஸ்டைல் கடை உரிமையாளருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.